ஓம் சக்தி பராசக்தி அருட்பெரும் ஜோதி. சௌந்தர்யலஹரியின் ஏழாவது ஸ்லோகம். குணத்காஞ்சி தாமா கரிகலம்ப கும்பஸ்தனநதா பரிசீனா மத்தியே பரிபானத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசாம் ஸ்ரீனிமபி தனதான கரதலை புரஸ்தாதாஸ்தாம் ந புரமதிதூராகே புருஷிஹா. கிளுகிளுக்கும் சலங்கைகள் கொண்ட தங்க ஒட்டியான சரட்டை அணிந்த இளம் யானையின் தலையிலுள்ள கும்பம் போன்ற மார்பகங்களால் சற்றே வணங்கிய மெல்லிய இடை கொண்ட முழு நிலவை போன்ற முகத்துடைய வில் அம்பு பாசா அங்குஷங்களை கரங்களால் தரித்து கொண்டுள்ள திரிபுரங்களை எரித்த பரமசிவன் என் கணவன் என்ற கர்வத்துடன் உள்ளவளே, எங்கள் முன் எழுந்தருள்வாயாக. நமக்கு நன்மை தரும் எல்லா எண்ணங்களுக்கும் நாம் உருவம் கொடுத்து ரசிக்க முடியும். மகாசக்தி என்றவுடனே ஒரு சாதாரண பாமர மனிதனுக்கு அந்த மகாசக்தி எப்படி இருக்கும் என்ற கேள்வி பிறக்கும். அதுவே அழகான கரங்களும் செம்பஞ்சு பாதங்களும் உடைய அழகு பொருந்திய முகத்துடனும் அலிகன்களை பூட்டிய ஒரு பெண்மை வடிவை கொடுத்தால் மக்களின் மனதில் இதமாக பதியும் அல்லவா? அம்பாள் தங்கத்தாலான ஒட்டியானத்தை அணிந்திருக்காளாம். அவ்வொட்டியானத்தில் தங்கச் சலங்கைகள் கோர்த்து கட்டப்பட்டு இருக்கின்றனவாம். அது மட்டுமா, அச்சலங்கைகள் கிளுகிளுவென்று ஒலி எழுப்புகின்றனவாம். இளம் குட்டி யானையின் தலையில் கும்பம் போன்ற பகுதிகள் இருக்கும். அங்கு பங்களை போன்ற தனது மார்பகங்களின் பாரத்தை தாங்க இயலாது அம்பாளின் மெல்லிய இடை சற்றே வளைந்திருக்கிறதாம். அம்பாளின் அந்த முகமோ பூரண சந்திரனை போன்ற ஒளி நிரம்பியதாய் இருக்கிறதாம். இத்தனை ஒளி பொருந்திய முகத்துடைய பராசக்தி வெறுமனே வந்து நின்றால் தவறு செய்தவர்களுக்கு பயம் வருமா? அதற்காகத்தான் கரங்களில் வில்லையும் அம்புகளையும் வைத்திருப்பதாக வருணனை செய்கிறார் ஆதிசங்கரர். அதோடு எதிரிகளின் உயிரை வாங்க பாசம் என்கின்ற கயிற்றையும் அவர்களின் கொட்டத்தை அடக்க அங்குஷத்தையும் அம்பிகை ஏந்தியவளாய் நம் மனதிற்கு தைரியம் தருகிறாளாம். மூன்று புரகங்களை எரித்த கணவனாகிய பரமசிவன் என்னுடையவனாக்கும். அப்படியானால் என்னால் எதைத்தான் சாதிக்க இயலாது? என்னை நம்பியவர்களை நானே காப்பேன் என்கின்ற தன்னம்பிக்கை தெய்வமாக அம்பாள் இருக்கிறாள். தாமரை பூவின் மென்மையுடன் கூடிய மனமுள்ள பக்தன் குழைய குழைய உன்னை வேண்டி உருகினால் அந்த அன்பில் மகாசக்தியான நீயும் உருகி பக்தனின் பிரார்த்தனைக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று எல்லோர் சார்பிலும் ஆதிசங்கரர் ஆச்சாரியால் அம்பிகையை துதி செய்கிறார். மணிபூரக சக்கரத்திலிருந்து புறப்பட்டு இதய மண்டலத்திலுள்ள அநாகத சக்கரத்திற்கு அம்பிகை வருவதை புரிவதை ஆச்சாரியர் ஸ்லோகம் மூலம் வர்ணிக்கிறார். இந்த ஸ்லோக பாராயணம் பகைமையை அழிக்கும். அனைவரும் ஸ்லோகத்தை பாராயணம் செய்து பயன்பெறுங்கள்.